வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஏன் இந்த அறிகுறிகளை நம்ம தெரிந்து கொள்ளணும், அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை முதல்ல தெரிந்து கொள்ளும் போதே அந்த செல்கள் மீண்டும் மீண்டும் பெருக்க முடியாமல் முதல்ல நம்ம சிகிச்சை பார்த்து இந்த நோயை நம்ம வந்து தீர்த்து கொள்ள முடியும். அதுக்காக தான் இந்த அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருப்பது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் வந்து 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாகவே இறந்திருக்காங்க. அதிலும் மார்பக, நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸில் பெரும்பாலான நபர்கள் வந்து தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இதெல்லாமே இருக்குது. ஸோ புற்றுநோய் சிகிச்சையில் முதல்ல நமக்கு ஒரு முக்கிய தடையாக இருக்கிறது என்னென்னா, அது புற்றுநோய் தானா அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த நோய் கண்டறியக்கூடிய அந்த நிலை தான் நமக்கு வந்து சிக்கலே. ஸோ புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கான சிகிச்சைகளுமே தாமதமாக தான் நமக்கு ஏற்படும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு சில பொதுவான அறிகுறிகளை நம்ம பார்க்கும்போதே அது நமக்கு கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கிட்டு அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொண்டு தப்பிச்சிடலாம். ஸோ அந்த அறிகுறிகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம் உடல் எடை குறைதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே இந்த உடல் எடை குறையக்கூடிய நிகழ்வானது நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு எடை குறைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உடல் எடை குறைஞ்சிச்சுன்னா நீங்கள் கவனமாக இருந்து அது ஒருவேளை கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்றத நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அது ஒருவேளை கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் கேன்சர் காரணமாக கூட கட்டிகள் வந்து ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. சில பேர் வந்து வெப்பம் காரணமாக உடலில் சூட்டு கட்டி ஏற்படுகிறது, நிறைய வேறு மாதிரியான கொழுப்பு கட்டிகள் ஏற்படுகிறது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்களாகவே ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்து போகக்கூடாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துமே பல வாரங்கள் உங்களுக்கு அந்த பல வாரங்கள் கழிச்சுமே உடலில் வீக்கம் அல்லது கட்டி தென்படுது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் அது மருத்துவ பரிசோதனை செஞ்சதுக்கப்புறமும் கேன்சருக்கான சிம்டம்ஸ் தான் தெரிஞ்சது அப்படின்னா சிகிச்சை விரைவில் பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் வந்து ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துமே அந்த இருமல், வறட்டு இருமல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்னா அது ஒருவேளை உங்களுக்கு வந்து கேன்சராக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுவது தான் ஸ்கின் கேன்சருக்கான அந்த ஒரு அறிகுறியாக தென்படுது. ஸோ உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. இது வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்கின் டிசீஸாக கூட இருக்கும், தோல் சம்மந்தமான வியாதியாக இருக்கும்னு விட்டுருவாங்க. ஆனால் இது வந்து புற்றுநோய், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரித்தல், ஸோ அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது அல்லது சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வந்து வழங்குவாங்க. இது வந்து மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியா அப்படின்றத அவங்க உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. ஸோ ஒரு நீங்கள் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட கழிப்பறைக்கு வந்து அதிகமாக போறீங்க அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் புறக்கணிக்க கூடாது. அது உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கழிவு நீக்க மண்டல வேலையில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, கேன்சர் உருவாகிறதுக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அதாவது நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது அதிகமாக நுரைத்து சிறுநீர் வந்து வெளியேறுவது, அதிகமான மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுவது, வலியுடன் கூடிய சிறுநீர் வெளியேறுதல், கீழ் முதுகில் வலி ஏற்படுதல், சிறுநீர் வெளியேறும் போது உங்களுக்கு கடுமையான வலி ஏற்படுதலோடு சேர்த்து ரத்தம் கசிதல், இது எல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உடலில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் நீங்கள் ஒர்க்கு கூட செய்யலை அப்படின்ற போது கூட தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருக்குது அப்படின்னா அது கேன்சருக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதால உடலில் அதிகமாக வலி ஏற்படுதுன்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் ஒர்க் பண்ணாமல் நம்ம சும்மா இருக்கிறதால தான் வந்து நமக்கு உடல் வந்து அதிகமாக வலிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எப்படியுமே நீங்கள் உங்களுக்கு கண்ணோட்டத்தை வந்து நீங்கள் நினச்சிக்க வேணாம். உங்களுக்கு வந்து புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கறதால தான் இந்த மாதிரியான அதிகமான வலிகள் வந்து ஏற்படக்கூடும் அப்படின்ற அந்த விஷயம் தெரிஞ்சாலே போதும். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாரக்கணக்கில் உங்களுடைய உடல் வந்து ரொம்ப வலியாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நீங்கள் ரெஸ்ட் எடுத்தும் சரியாகலை, அதாவது நீங்கள் சொல்கிறது மருத்துவமனைக்கு சென்று அதுக்கான மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொண்டதுக்கப்புறமும் சரியாகலை அப்படின்னா நீங்கள் ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா, அசிடிட்டி எல்லாம் இது மாதிரி இருக்குது, நெஞ்செரிச்சலாம் இருக்குது அப்படின்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ இது என்ன டைப்ஸ் ஆஃப் கேன்சர்னு பார்த்தீங்கன்னா வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு அல்சர் இருக்கிறதால தான் மார்பில் வந்து எரிவது போன்ற அந்த அசிடிட்டி உணர்வெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சி சாதாரணமாக விட்டுருவாங்க.
ஸோ நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. எந்த உணவுகளை சாப்பிடும் போதுமே உங்களுக்கு இந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது வந்து உணவு குழாய், வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது உங்களுக்கு வலி ஏற்படுதல், அல்லது நீங்கள் உணவை விழுங்கும் போது எப்போதுமே உங்களுக்கு வந்து சிரமமாகவே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் உணவுகள் சாப்பிடும்போது மீண்டும் மீண்டும் அந்த உணவு தொண்டையில் சிக்கிக்கொள்வது, அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து ஒரு சின்ன பீஸாகவே இருந்தால் கூட அது உங்களுக்கு வந்து தொண்டையில் சிக்கிக்கொள்ளும். ஸோ இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து உணவு குழாய் புற்றுநோயான அறிகுறிகள் தான். ஸோ இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது நல்லது. நீங்களாகவே ஒரு அசியூம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. இரவில் அதிகம் வியர்த்தல் அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது கேன்சர் ஏற்படுவதற்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். பொதுவாக இது லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கும். ஸோ லிம்போமா புற்றுநோய் அப்படின்னா இந்த வகை புற்றுநோய்கள் நம்மளுடைய உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிச்சிரும், ரத்த நாளங்களை உடைச்சிரும். ஸோ இதனால் ரத்தம் வந்து நமக்கு கரெக்டான லெவலில் பாயாது, அதிகமாக வந்து நமக்கு வேர்க்க ஆரம்பிக்கும், போதுமான ஆக்சிஜன் சப்ளைலாம் கிடைக்காது, பதட்டம் ஏற்பட மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருந்தே தான் ஆக வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை எல்லாமே கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான அறிகுறிகளை சந்திச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ணக்கூடாத வேலை என்னென்னா இதை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. இதுக்கு சரியான நடவடிக்கை மேற்கொள்ளணும். உடனே ஒரு மருத்துவரை சந்தித்து இது வந்து கேன்சருக்கான சிம்டம்ஸ் தானா அல்லது மற்ற சாதாரணமான நோய்களுக்கான அறிகுறியா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரத்த புற்றுநோய், பிளட் கேன்சர் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கேன்சரில் ஏராளமான வகைகள் இருக்குது. ஸோ அதனால் நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சருக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் அறிகுறிகளும் இருக்குது. இவை அனைத்தும் பொதுவான காணப்படக்கூடிய அறிகுறிகள். அதனால் இந்த அறிகுறிகள் காணப்படும் போது இதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.